Hello guys, welcome back to Saravana Vlogs. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சுசீந்திரம் அருள்மிகு கருங்காலி அம்மன் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சுசீந்திரம் என்ட்ரன்ஸ்லேருந்து வர வழியில் குளத்துக்கு தெப்ப குளத்துக்கு எடுத்தாக தான் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் இங்கே தான் இருக்குது. ஸ்ரீ கருங்காலி அம்மன் திருக்கோயில் சுசீந்திரம், சக்தி வாய்ந்த கோயில். இந்த தெப்ப குளத்துக்கு ஆப்போசிட்டாக தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. சக்தி வாய்ந்த கோயில், சுசீந்திரத்திலே சக்தி வாய்ந்த கோயில் இந்த கருங்காலி அம்மன் திருக்கோயில். ஆடி மாதம் விசேஷம் சிறப்பாக இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.